சென்னையில் 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான முருகருடைய ஆலயங்கள் 6 உண்டு. வல்லக்கோட்டை முருகர் ஆலயம் அப்படின்னாலே இழந்ததை மீட்டு தரக்கூடிய ஆலயம். ஆலோசனையின் பேரில் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்து சந்தன காப்பு அலங்காரத்தில் 7 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதம் இருந்து
இங்கே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் வந்து நல்ல இந்தியாவிலே உயர்ந்த கருவறையில் இருக்கக்கூடிய உயரமான முருகர்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரொம்ப பழமையான வல்லக்கோட்டை முருகர் கோவிலுக்கு போயிட்டுருக்குறோம். சென்னையில் 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான முருகருடைய ஆலயங்கள் 6 உண்டு. அதில் ஒன்று இந்த வல்லக்கோட்டை முருகர் கோவில்.
கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். 20 நிமிஷம்
நம்ம இப்போ ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்டை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
புதூர்ல இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து அப்ராக்சிமேட்டாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஆலயம் இருக்குது. இந்தியாவில் உள்ள முருகர் ஸ்தலங்களில் மிக உயரமான மூலவர் இருக்கக்கூடிய ஆலயம் இது. இந்த திருத்தலத்துக்கு இன்னும் ஒரு சிறப்பு உண்டு. வல்லக்கோட்டை முருகர் ஆலயம் அப்படின்னாலே இழந்ததை மீட்டு தரக்கூடிய ஆலயம் அப்படின்னு தான் மக்கள் மத்தியில் பிரபல்யமாக அறியப்படுது. மிக முக்கியமாக பிரிந்த உறவுகளை, நம்ம எதிர்பாராம இழந்த பதவியோ பொன் பொருளையோ கௌரவத்தையோ மீட்டு தரக்கூடிய ஆலயம் அப்படின்னு இந்த வல்லக்கோட்டை முருகருக்கு ஆகச்சிறந்த ஒரு சிறப்பு உண்டு. இந்த தலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராணமும் அதுதான். இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புதூர் ஆர்ச் கிட்ட வந்துட்டோம். இந்த ஆர்ச்சை கடந்த உடனே சென்னை டு காஞ்சிபுரம் போகக்கூடிய மெயின் ரோட்டை நம்ம இப்போ பிடிக்கணும். இப்போ நம்ம மெயின் ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இதுக்கு எதிர்த்தாப்புல தான் ராஜீவ்காந்தி நினைவிடம் இருக்குது. வெளியில் இப்போது ராஜீவ்காந்தியுடைய தாயார் இந்திரா காந்தி அம்மையார் சிலையை பார்த்துக்கிட்டே நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். இது வந்து ராஜீவ்காந்தி நினைவிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளாகம். முன்வாசல் வந்து கொஞ்சம் தள்ளி போனோன்னா இருக்கும். இப்போ ராஜீவ்காந்தி நினைவிடத்துடைய முன்வாசலுக்கு வந்துட்டோம். உள்ளே வந்து அவர் நினைவிடத்தில் 7 தூண்கள் நட்டு வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ அங்கே போக டைம் இல்லாததுனால நம்ம அதை கடந்து பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு டைம் இளஞ்சிங்கிற ராஜ்யத்தை பகீரதன் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டு வந்திருக்கிறாரு. அப்போ கோரன்கிற அரக்கன்ட்ட தன்னுடைய நாட்டை இழந்து இந்த வனத்தில் சுற்றி திரிஞ்சிருக்கிறாரு. என்ன செய்யறது, எப்படி மீட்கிறதுன்னு தெரியாமல். அப்போ அந்த வனத்தில் துர்வாச முனிவரை சந்திக்கிறாரு இந்த பகீரத மன்னன். அவருடைய ஆலோசனையின் பேரில் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்து இழந்த ராஜ்யத்தை மீட்டெடுக்கிறாரு மன்னர். அவர் வழிபாடு செய்த முருகர் தான் இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமான்.
அதனால தான் நம்ம எதை இழந்தாலும் இந்த முருகப்பெருமான் சந்நிதியில் வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கும் பொழுது இழந்த அத்தனையும் மீட்டு தருவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுக்கு பிறகு பகீரத மன்னன் தான் வழிபட்ட முருகருக்கு இங்கே கோவில் எழுப்பி வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை பண்ணார். அப்படி அவரால் கட்டப்பட்ட 1200 வருடங்கள் பழமையானது இந்த ஆலயம். இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புதூர் டு சிங்கப்பெருமாள் கோவில் போகக்கூடிய அந்த மெயின் பைபாஸ் ரோட்டில் பிடிச்சு போய்கிட்டு இருக்கிறோம். இங்கேருந்து 10 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் அந்த டோட்டல் டிஸ்டன்ஸே வரும். முருகப்பெருமான் வல்லன்கிற அசுரனை அழிச்ச இடம் வல்லன் கோட்டை மருவி வல்லக்கோட்டை ஆகிருச்சு அப்படின்னு இன்னொரு புராண கதையும் இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமானுக்கு உண்டு. இப்போ நம்ம பைபாஸ்லேருந்து சர்வீஸ் ரோட்டில் இறங்கி கோவில் இருக்கக்கூடிய அந்த தெருவுக்குள்ளே என்ட்ராயிட்டோம். அறுபடை வீடுகளுக்கு இணையான புகழ் பெற்ற மிக பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த முருகர் ஆலயங்கள் சென்னையிலேயும் 6 உண்டு. இந்த வல்லக்கோட்டை முருகர் கோவில், அடுத்து சிறுவாபுரி முருகர் ஆலயம், வடபழனி சுப்பிரமணியர் சுவாமி கோவில், குன்றத்தூர் முருகர் ஆலயம், திருப்போரூர் முருகர் ஆலயம், அப்புறம் கந்தக்கோட்டம். இந்த 6 முருகர் ஆலயம் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த 6 ஆலயங்கள் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றவை. கோவிலுக்கு கும்பாபிஷேக திருப்பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்குது. அதனால் வந்து இப்போ பச்சை கலர் துணி போட்டு கோபுரத்தை மற்ற இடங்கள்லாம் மூடி வச்சிருக்கிறாங்க. கோவில் போகிறதுக்கு முன்னாடியே வெங்கடாஜலபதி கோவிலும் இந்த திருக்குளமும் உண்டு. இது வஜ்ராயுத தீர்த்தம் அப்படிம்பாங்க. இப்போ வந்து இது பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வஜ்ராயுத தீர்த்தத்துக்கு முன்னாடி இந்த வெங்கடாஜலபதி கோவில் இருக்குது. இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தினால உருவாக்கப்பட்ட திருக்குளம் அப்படிங்கிறதுனால இந்த குளத்துக்கு இந்த பேர் வந்திருக்கு. மேபி இந்த திருப்பணிகள்லாம் முடிவுற்ற பிறகு இந்த குளம் நல்லா பராமரிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து வெங்கடாஜலபதி கோவில். இதுக்கு பின்புறம் தான் அந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இருக்குது. இப்போ நம்ம அங்கெல்லாம் பார்த்துட்டு கோவில் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நெருங்க நெருங்க அந்த மேல் மண்டபத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வேலும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அந்த போர்டும் தெரியுது. இது ஒரு சின்ன தெரு, அதனால் ரொம்ப விசேஷ நாட்களில் நம்ம காரை வந்து உள்ளே வர கொண்டு போக முடியாது. ரொம்ப கூட்டம் இருக்கும் விசேஷ நாட்களில் இந்த திருக்கோவிலுக்கு. இப்போ நம்ம கோவிலுடைய என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். சைடில் ஏகப்பட்ட கடைகள், பூக்கடைகள் இருக்குது. மதியம் 1 மணி வரை நட திறந்துருக்குது. நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் மற்ற இடங்கள்லாம் பார்த்துட்டு வந்ததுனால 12:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு இங்கே வரும்போது.
முழம் 40 ரூபாயா? ஒரு முழம் கொடுங்க.
எத்தனை மணி வரமா நட திறந்திருக்கும்? அந்த பக்கம் ஞான பாலமுருகர் இருக்கிறாரு.
வாங்கிட்டு முன் மண்டபத்தில் நுழைஞ்சிட்டோம். நுழைஞ்ச உடனே லெஃப்டில் சந்தன காப்பு அலங்காரத்தில் பிள்ளையார் நம்மளுக்கு காட்சி கொடுத்தாரு.
பாலமுருகர், ஞான பாலமுருகர் இருக்கிறாரு.
ரைட்டில் வந்து ஞான பாலமுருகன் சன்னிதானம் உண்டு. ரெண்டு சுவாமியும் தரிசிச்சுட்டு இப்போ மிகப்பெரிய அந்த கதவுகள் வழியாக உள்ளே நம்ம நுழைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். உள்ளே என்ட்ரானே ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்டு, இலவச தரிசனம்னு சொல்லிட்டு ஏரோ மார்க் போட்டிருக்கிறாங்க.
விரைவு தரிசனம் 50 ரூபா, பொது தரிசனம்.
எல்லா இடங்களிலும் கும்பாபிஷேக திருப்பணிகள் ரொம்ப ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நிறைய ஒர்க்கு ஓடிக்கிட்டு இருக்குது.
அருணகிரிநாதர் சுவாமிகள் திருப்புகழ் பாடப்பட்ட ஸ்தலம். ஓம் சரவணபவ.
இந்த வல்லக்கோட்டை முருகர் கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பகீரத மன்னன் விரதம் இருந்து விமோச்சனம் பெற்ற ஸ்தலத்துக்குள்ளே இப்போ நம்ம நிற்கிறோம். இப்போ நம்ம வந்து பிள்ளையார் சந்நிதி நேராக இருக்குது, அங்கே சேவிக்க போய்கிட்டு இருக்கிறோம். 7 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதம் இருந்து இந்த முருகப்பெருமானை வழிபடும் பொழுது இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்று சகல நன்மைகளும் பெறலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. பிள்ளையார் சன்னிதானம், அதுக்கடுத்து உற்சவர் சன்னிதானம், அதுக்கடுத்து சண்முகர் சன்னிதானம் எல்லாம் சேவிச்சுட்டு சைடில் வந்தோன்னா திரிபுர சுந்தரி அம்பாளுடைய சன்னிதானம் உண்டு. அதுக்கு பிறகு தேவஸ்தான பிரசாத ஸ்டாலு, அதை கடந்து வந்தோன்னா கொடிமரம். இப்போ கொடிமரத்தை சுற்றிட்டு நம்ம சுவாமியை சேவிக்க போய்கிட்டு இருக்கிறோம் உள்ள. மிக பரந்த முன் மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால் நல்லா பளிச்சுன்னே இருக்குது.
இங்கே நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சாச்சு. இங்கே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் வந்து நல்ல இந்தியாவிலே உயர்ந்த கருவறையில் இருக்கக்கூடிய உயரமான முருகர். நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம்.
சென்னையின் மிக முக்கியமான அடுத்த முருகர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.